மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது இதுக்கு முன்னாடி ஏழரை சனியில் நிறைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துக்கங்களையும் அனுபவிச்சவங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இதுக்கு முன்னாடி நடந்த சனி பயிற்சிக்காக அவங்க ரொம்ப எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு ஒரு பெரிய ப்ளஸ் வருமா அப்படின்னா எல்லாமே கை கெட்டது. ஆனால் இன்னும் எதுவும் எனக்கு வாய் கெட்டவில்லை, பூரணமாகவில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கிறார்கள். வருடம் ஆரம்பித்து அந்த ஜனவரி மாதத்தின் கடைசிக்குள் இவர்களுடைய ராசிக்கு வந்து அமர இருக்கிறார் கோச்சாரத்தில். பிறகு இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி, ராசிக்கு இரண்டாம் வீடு, மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம், புதனுக்கு நீசபங்க ராஜயோகம், நான்காம் வீட்டில் சுக்கிரன் வந்து அமர்ந்து அது சுகவாசி யோகம், பிறகு ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி, பிறகு ஆறாம் வீட்டில் புதன் ஆட்சி. இந்த மாதிரி வரிசையா இவர்கள் ராஜயோகங்களை கண்டிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பெறுவார்கள். உங்களுக்கு என்ன, இந்த பக்கத்தில் குரு பகவான் ஏழாம் இடத்தில் உச்சம், பஞ்சமகா புருஷ யோகத்தில் இது அமலா யோகம். திரும்பவும் உச்சகுருவின் பார்வை உங்களுக்கு கிடைப்பதற்கு இன்னும் பன்னெண்டு வருடங்கள் ஆகும். இப்போ ராகு பகவான் குருவின் பார்வையை பெறப்போகிறார். அப்போ ராகு மட்டும்தான் பெறுவாரா அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சாட்டனுக்கு குருவின் பார்வை, உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு குருவின் பார்வை. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைப்பதற்கு இன்னும் நீங்கள் ரொம்ப நாட்கள் காத்திருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய ஆறாம் பாவத்து அதிபதியின் நட்சத்திரம் உங்களுடைய ஏழாம் பாவத்தில் இருக்கிறது, அதாவது ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் கூட உங்களுக்கு அந்த விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஏற்படும். இப்போ மகர ராசிக்கு ரொம்பவும் எதிர்பார்ப்புடன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வருட கடைசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதித்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசிகளுக்கும் நாம் கொடுத்த பலன்கள் எல்லாரையும் நல்ல விதத்தில் போய் சென்றடைந்திருக்கிறது. ஆனால் எல்லாரும் கேட்ட கேள்வி என்னென்ன, சார் எங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் லக் இருக்கா, நாங்கள் மேலும் ஜெயிக்க முடியுமா, எங்களுக்கு விபரீத ராஜ யோகம் இருக்கிறதா, அதாவது ஒரு ஜாக்பாட் புதையலுக்கு நிகரான யோகம் எங்கே இருக்கிறது, நாம் அதனை ஆக்டிவேட் செய்ய முடியுமா? இப்போ எல்லா பக்கமும் மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது, நம்மால் மழையை நிப்பாட்ட முடியாது. ஆனால் கையில் ஒரு கொடையை எடுத்துக்கொண்டு நாம் போகும் பொழுது நம்மை பாதுகாத்து கொள்கிறோம். அதை போல் நம்மை மேலும் மெருகேற்றிக் கொள்வதற்கு, நம்மை மேலும் பாதுகாத்து கொள்வதற்கு, மேலும் மேலும் நாம் பலவிதமான வெற்றிகளை பெறுவதற்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் என்னென்ன பயிற்சி செய்ய வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு நல்ல குரல் வளம் இருக்கிறது, குரல் வளம் மட்டும் போதுமா? அதை வைத்து ஒரு பாடல் பாட முடியாது. ஆரோகணம்னா என்ன, அவரோகணம்னா என்ன, என்ன ஸ்ருதி, என்ன ஸ்கேல் என்பதற்குண்டான பயிற்சியை அவர் எடுக்க வேண்டும். ஒருத்தருக்கு உடல் வாட்டம், உடல் பலம் நன்றாக இருக்கிறது, ஆனால் முறையான ஒரு உடற்பயிற்சி இருந்தால்தான் அந்த நபர் ஒரு வீரனாக, ஒரு பராக்கிரமம் நிறைந்த மனிதனாக மாற முடியும். அதை போல் இந்த அதிர்ஷ்டத்தையும் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது அதனையும் நாம் பயிற்சி செய்ய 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 திடீரென்று நமக்கு அந்த ஒரு விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். அவ்வாறு அது ஏற்பட்டு விட்டால் பிறகு உங்களது வளர்ச்சியை யாராலையும் நிறுத்தவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. இந்த விபரீத ராஜயோகம் உங்களது ராசிக்கு எங்கே இருக்கிறது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் அதனை எவ்வாறு ஆக்டிவேட் செய்வது? மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது இதுக்கு முன்னாடி ஏழரை சனியில நிறைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துக்கங்களையும் அனுபவிச்சவங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இதுக்கு முன்னாடி நடந்த சனி பயிற்சிக்காக அவங்க ரொம்ப எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு ஒரு பெரிய ப்ளஸ் வருமா அப்படின்னா எல்லாமே கை கெட்டது. ஆனால் இன்னும் எதுவும் எனக்கு வாய் கெட்டவில்லை, பூரணமாகவில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கிறார்கள். இப்போ இந்த விபரீத ராஜயோகம்னு நம்ம சொன்னோமே, குறிப்பாக அந்த எட்டு பன்னெண்டு ஆறு வீடுகளுடைய தொடர்பு, சேர்க்கை, பார்வை மகர ராசிக்கு வருகிறதா அப்படின்னா, வருடத்தின் தொடக்கத்தில் இவங்களுக்கு அஷ்டமாதிபதின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் என்ன பண்றாருன்னா, பன்னெண்டாம் வீட்டில் அமர்ந்து அந்த வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டுக்கு சென்று, அதாவது மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் சூரியனை பார்ப்பதே இவர்களுக்கு இந்த விபரீத ராஜயோகம். இதையும் தவிர இவர்களுக்கு அந்த முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் சுக்கிரன் கூட்டணி வருடம் ஆரம்பித்து அந்த ஜனவரி மாதத்தின் கடைசிக்குள் இவர்களுடைய ராசிக்கு வந்து அமர இருக்கிறார் கோச்சாரத்தில். பிறகு இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி ராசிக்கு இரண்டாம் வீடு, மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம், புதனுக்கு நீசபங்க ராஜயோகம், நான்காம் வீட்டில் சுக்கிரன் வந்து அமர்ந்து அது சுகவாசி யோகம், பிறகு ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி, பிறகு ஆறாம் வீட்டில் புதன் ஆட்சி. இந்த மாதிரி வரிசையா இவர்கள் ராஜயோகங்களை கண்டிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பெறுவார்கள்.
இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ராகுவை கிராஸ் பண்ணின பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா, ராகுவே இவர்களுக்கு பூரணமாக இவர்கள் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய கும்பமனையின் அதிபதியாகவே ராகு செயல்படுவார். அப்போ அவரே இவருக்கு ராசி அதிபதியாக செயல்பட்டு ரெண்டாம் இடம் குறிகாட்டக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு போன்ற விஷயங்களில் நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை அவர் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஏன்னா அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். வருடத்தின் கடைசியில் ராகு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் வந்து மகர ராகுக்கு நிகர ராகு கிடையாது என்று சொல்லக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன, இந்த பக்கத்தில் குரு பகவான் ஏழாம் இடத்தில் உச்சம். இப்போ பஞ்சமகா புருஷ யோகத்தில் இது அமலா யோகம். திரும்பவும் உச்ச குருவின் பார்வை உங்களுக்கு கிடைப்பதற்கு இன்னும் பன்னெண்டு வருடங்கள் ஆகும். இப்போ ராகு பகவான் குருவின் பார்வையை பெறப்போகிறார். அப்போ ராகு மட்டும்தான் பெறுவாரா அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சாட்டனுக்கு குருவின் பார்வை, உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு குருவின் பார்வை. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைப்பதற்கு இன்னும் நீங்கள் ரொம்ப நாட்கள் காத்திருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய ஆறாம் பாவத்து அதிபதியின் நட்சத்திரம் உங்களுடைய ஏழாம் பாவத்தில் இருக்கிறது, அதாவது ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் கூட உங்களுக்கு அந்த விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஏற்படும். இப்போ மகர ராசிக்கு ரொம்பவும் எதிர்பார்ப்புடன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சாட்டன் ஒருவேளை ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருந்தால், ஏன்னா இதில் சாட்டன் சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார், பிறகு அவர் புதனின் நட்சத்திரத்தில் பயணிக்கப் போகிறார். ப்ளஸ் ராகு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால், இல்லை புதன் சுக்கிரன் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கிறதா, அதனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணினால் கண்டிப்பாக நிகரற்ற விபரீத ராஜயோகம். அப்போ சாட்டனை நீங்கள் ஆக்டிவேட் செய்வதற்கு ப்ளூ சஃபயர் அணிந்து கொள்வது, ராகுவை பலப்படுத்துவதற்கு நீங்கள் கோமேதகம் அணிந்து கொள்வது, புதன் சுக்கிரன் கூட்டணியை நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா வைரமும் மரகத பச்சையும் ஒன்றாக சேர்ந்து அணிந்து கொள்ள வேண்டும். மகர ராசிக்காரர்கள் பொதுவாகவே மகாவிஷ்ணு வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு நல்ல மேன்மையை, பெயர், புகழ், அந்தஸ்தை, நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவச்சமாக, நல்ல ஒரு இளமை மாறாத தோற்றம், ஒரு புத்திசாலித்தனம், நல்ல பேச்சாற்றல், ஒரு வசீகரம், ஒரு ஈர்ப்புத்தன்மையை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
இதையும் தவிர நீங்கள் மகர ராசியில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு சம்பத்து தாரையாக வரக்கூடிய சந்திரனின் நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவோணம், ரோகிணி, அஸ்தம். இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்வது, குறிப்பாக பௌர்ணமி திதிகளில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பஞ்சமம் பாக்கியம், மேலும் நீங்களே நன்றாக ஒரு டெவலப்மெண்ட்டை அடைவீர்கள் அப்படின்னு தீர்க்கமாக சொல்ல முடியும். நீங்கள் சந்திரனுடைய நட்சத்திரமான திருவோணத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு அவிட்டம், செவ்வாயுடைய நட்சத்திரம் சித்திரை, மிருகசீஷம் சம்பத்து தாரையாக வரும். இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் முருகனை வழிபாடு செய்வது உங்களுடைய சம்பத்து, வருமானத்தை, தனம், குடும்பம், வாக்கு போன்ற விஷயங்களை நல்லா அதிகரிக்க செய்யும். மேலும் இந்த நட்சத்திரங்கள் குறிகாட்டக்கூடிய தினங்கள், ஒருவேளை அந்த தினங்களில் பௌர்ணமி திதி இல்லை சஷ்டி திதி இந்த மாதிரி திதிகள் வரும் பொழுது நீங்கள் பிரதான முருகனை வழிபாடு செய்தால் உங்கள் பூர்வீகம், பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல ஒரு குட் வைப்ஸ், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். நீங்கள் செவ்வாயோடைய அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு ராகுவோடைய நட்சத்திரமான மிரு திருவாதிரை, சுவாதி, சதயம் இதெல்லாம் சம்பத்து தாரையாக வரும். இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்து துர்க்கை, காளி வழிபாடு, அமாவாசை, அஷ்டமி, பௌர்ணமி திதிகளில் துர்க்கை வழிபாடு செய்வது, சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக நரசிம்மர் வழிபாடு செய்வதன் மூலம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட், வெளிநாட்டு தொடர்பு, புத்திரர்கள், குழந்தைகள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இப்போ மகர ராசிக்காரர்கள் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் கண்டிப்பாக நமக்கு ஒரு யோகம் இருக்கிறது, ஒரு ஜாக்பாட் இருக்கிறது, ராசிக்கு குருவின் பார்வை இருக்கிறது அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த விபரீத ராஜ யோகத்தை எப்படி ஆக்டிவேட் செய்வது, எந்த ரெண்டு ஒயரை நாம் ஒன்றாக சேர்த்தால் அந்த ஜாக்பாட் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் இந்த பதிவில் கொடுத்துள்ளோம். இதனை நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தால் கண்டிப்பாக அந்த ஃபயரை நீங்கள் கேட்ச் பண்ணிவிடலாம். கண்டிப்பாக இந்த வருடம் ஒரு வெற்றியை நீங்கள் தட்டி பறிக்க முடியும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். மேலும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.